வள்ளுவரைப் போல ஒரு புலவன் கிடையாது, கடவுளும் கிடையாது. இல்லறவியலிலே வள்ளுவர் என்ன சொல்வார்? இன்சொல் பேசுதல். ஒரு குடும்பம் நடத்துகிறவனுக்கு இன்சொல் பேச தெரிய வேண்டும். அதே துறவற இயலிலே என்ன சொல்லுவார்? வாய்மை வேண்டும் அப்படிம்பார். வாய்மைன்னா அவனுக்கு இன்சொல் பேசணும்னா அவசியமெல்லாம் கிடையாது. அவனுக்கு உறவெல்லாம் தேவையில்லை. எல்லாத்தையும் உறவி யான் எனது பற்றை விட்டவன் தான் துறவி. வாய்மை, சத்தியம் பேச வேண்டாம். அதுதான் துறவரத்திலே வாய்மையை பற்றி சொல்வார். பொருட்பாலிலே சொல் வன்மைம்பார். உன்னால் செய்யக்கூடிய காரியம் என்ன செய்ய முடியுமோ அதுதான் செய்ய வேண்டும். அதான் சொல் வன்மை அப்படிம்பார். காமத்துப்பாலிலே நலன் புணர்ந்துரைத்தல் அப்படிம்பார். பொய் சொல்லாம்பார். பொண்டாட்டியை பார்த்து உன் அழகாக இருக்க அப்படின்னு பொய்.